மக்களே பாருங்க, கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமி கருப்புசாமிக்கு போகிற பாதை. இந்த பெரிய பாதையை தாண்டி, பெரிய பாறை பாதையை தாண்டி நம்ம போனோன்னா அந்த பக்கம் கோயில் வருங்க. நம்ம வந்த பாதைங்க. நம்ம அமாவாசை நாளில் வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ பின்னாடி வந்துட்டுருக்காங்க, கூட்டம் சுமார். மற்ற நாள் அமாவாசை நாளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். மாசி பெரியண்ணசாமி போகிற பாதைங்க இதுதான், இதில் தான் போகணுங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமி கருப்புசாமி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கோம். கோயிலுக்கு பக்கமாக வந்துட்டுருக்கோம். அதான் வர பாதை. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்க நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க கொல்லிமலை. சித்தர்கள் தவம் இருக்கிறது இந்த இடத்துல தான். நல்லா பார்த்துக்குங்க, தெரியுதுங்களா? சித்தர்கள் தவம் இருக்கும் மலை. இதில் தான் இப்போ நம்ம போக போகிறோங்க. அமானுஷ்யம் நிறைந்த கொல்லிமலை. மக்களே, இது மலைக்குள்ளே போகிற பாதைங்க. மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் ஏறுறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். நம்ம மழை இல்லாத நேரத்தில் வர்றதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா இப்படி தடம் போகிற அப்படி வேறுக கல் பார்த்து ஏறணும். இப்போ அந்த மலைக்குள்ளே போகணுங்க. இங்கே தான் அரபலீஸ்வரர் இருக்கார். சிவ சிவன் கோயில், கொல்லிமலை சிவன் கோயில் இங்கே தான் இருக்குது. கரெக்டாக ஷூட் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம மாசி பெரியண்ணசாமி கோயிலில் இருக்கோம். மலை மேலே சித்தர்கள் தவம் இருக்கக்கூடிய இடங்க கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமி கோவில், கொல்லிமலை கருப்புசாமி. தரிசிச்சுக்காங்க.
ஓ, அதுல போகணும் பாரு, நம்ம இந்த வரோம்.
வருஷம் வருஷம் அங்கே நின்றுச்சு.